ஷாப்பிங் போகிறதுக்கு வலிக்கிட்ட நான் ஒரு கைண்ட் ஃப்ரெண்டோடையும் காஃபிக்கு போகிறதுக்கு. But you are going to come in the afternoon. இப்போ ஏர்லியாக வந்துட்டேன். Is everything are you all right?
I wanted to come and see you when Appa is not around, Amma.
Why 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 what's wrong, darling?
I want to um, discuss something personal with you.
என்னம்மா, என்ன, what is wrong? என்ன, எல்லாம் எல்லாம் ஓகேயா? நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க?
I don't know, Amma. I don't know what Appa is doing, uh, Raghu is doing to me.
என்ன குஞ்சு, நீங்கள் எல்லாம் சுகமாக தான் நீங்கள் பார்ட்டிஸுக்கு போகிறீங்க, டின்னர் டான்ஸுக்கு போகிறீங்க, ஆ ஹாலிடே எல்லாம் போகிற போ போன மாதம் தானே ஹாலிடே போயிட்டு வந்த நீங்கள்.
ஹாலிடேக்கு போகிறதும்
எல்லாம் ஒன்று ஆடுறீங்க டான்ஸுகளில் பார்ட்டிஸில் போய். Why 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 what's wrong?
ஹாலிடேக்கு போகிறதும் டின்னர் டான்ஸ் போகிறதும் டான்ஸ் ஆடுறது மட்டும்தான் லைஃபா அம்மா? I need some respect. He doesn't respect me. There's abuse.
அடிக்கிறவனா ரகு உனக்கு?
அடிச்சா தான் அபியூஸா அம்மா? ஏசுறது அபியூஸ் இல்லையா?
ஏ, எனக்கு தெரியும் தானே உன்னை பற்றி. உண்ட வாயும் லேஸ் இல்லை. எனக்கு எந்த மாலை பற்றி தெரியும் தானே. நீயும் வாய்க்காரி தானே, திருப்பி கதைப்ப என்ன?
அபியூஸ் அம்மா. The whole time he tells me, நீங்களே என்ன கீழே போடுங்கோ, என்ன மாலை பற்றி எனக்கு தெரியும் தானே என்று. I have been driving for years, but he thinks that I can't drive. நான் அது செய்தாப்புல இது செய்தாப்புல. From morning till night, there's nothing positive about what I do. எந்த நேரம் பார்த்தாலும் he's undermining me. I have lost all my confidence. படுக்க போகிக்க நான் அழுது கொண்டு படுக்க போறேன். I'm so sad, அம்மா.
இங்கேம்மா, ஊர் உலகத்தில் நடக்காது இல்லை. எல்லா வீட்லேயும் வீட்டுக்கு வீடு வாசல் படி. ஆ இதுகளெல்லாம் பெருசாக தூக்கி வச்சுக்கொண்டு நிற்காத, சரியா? ஆ அப்படி என்னதான் நடக்குது? அவசரப்பட்டு ஒரு முடிவும் எடுக்காத, கொஞ்சம் யோசிச்சு பார் இருந்து.
இதில் யோசிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? He thinks I'm worthless and that's how he makes me feel.
அப்படி என்னதான் செய்கிறான்? என்ன என்ன நடக்குது? எனக்கு எனக்கு என்ன நடக்குது? எனக்கு விளங்கப்படுத்தி சொன்னா தானே எனக்கு விளங்கும்.
விளங்கப்படுத்தி சொல்கிறேன்டா. நானும் அவரை மாதிரி வேலைக்கு போகிறேன். மாங்கு மாங்குன்ட்டு வேலை செய்துட்டு வீட்டை வந்து வீட்டு வேலை எல்லாம் செய்கிறேன். பிள்ளைகளோட வேலை எல்லாம் சேர்த்து செய்கிறேன். அன்றைக்கு அவருக்கு சுட சுட சமைச்சு வைக்கிறேன். இது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு நீரே சாப்பிடு, நான் போய் மெக்டானல்ஸில் சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்கிறார்.
என்ன குக் எந்த குக்கிங் அவருக்கு விருப்பம் இல்லாட்டி தானாவது சமைக்கலாம் தானே, அதுவும் செய்ய மாட்டார். நான் அதை செய்தாப்புல இதை செய்தாப்புல, கட்டில அப்படி விரிச்சாப்புல, குயில்ட்டை இப்படி போட்டாப்புல, ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார் அம்மா.
இங்கே உடைய அப்பா எப்போ கட்டில் விரிச்சவரன்னு சொல்லுவா. அப்போ முப்பது வருஷத்தில் ஒரு நாள் விரிச்சவரா? அவருக்கு கட்டிலும் இப்படி விரிக்கிறேன்னு தெரியாது. ஒரு நாள் சமைச்சவரா? நான் சுவாமி இல்லாமல் இருக்கிறதுலையும் சமைச்சு தந்தவரா? ஒரு கம்ப்ளிமெண்ட் தந்திருக்கிறார் அவ்வளோ காலத்துக்கு? ஒன்றும் இல்லை. நானும் முப்பது வருஷமாக அந்த மனுஷனோட இருக்கிறேன். என்ன செய்கிறது? விட்டுட்டு நானும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிருந்தா குடும்பமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ ஒரு குடும்பமாக இருந்தபடி தான் இன்றைக்கு நீ கல்யாணம் கட்டி ஒரு குடும்பம் இதாக இருக்கிறோம், என்ன ஃபேமிலியாக இருக்கிறோம். நானும் தூக்கி எறிஞ்சு என்ன செய்யறது? After while you will get used to it. மரத்து போயிரும், சும்மா இரு. Just
What rubbish are you talking அம்மா? அன்றைக்கு சின்னவன் விஷ்ணு, அவனுக்கு மூன்று வயது. அவனை கூப்பிட்டு சொல்றார், don't become like your mother, her brain is all mushy and messy, become like me, an intelligent boy like me என்று சொல்றார். Why should I put up with this?
ஏ உடைய அப்பாவும் இப்படித்தானே சொன்னவர். நல்ல காலம் பிள்ளைகளுக்கு தண்டு பிரெயின் வந்திருக்கு, எந்த பிரெயின் வந்திருந்தா முட்டாளாக போயிருக்கணும், பிள்ளைகளெல்லாம் ஒன்றுமே நடந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கொண்டு நான் இருந்தேன். நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா அப்பாவுக்கு? அப்படி சொல்லாதீங்க அம்மாக்கண்டு ஒன்றும் சொல்ல இல்லை. What can you do? இங்கே எனக்கு வந்து சொன்ன மாதிரி இங்கே போய் ஆக்களுக்கு சொல்லாதே. என்ன இது ப்ரைவேட் ஃபேமிலி விஷயம், சரியா? பேசாமல் பொறுத்து கொண்டு இரு. After a while you will get used to it. This is become normal in your life.
What are you saying அம்மா? You are encouraging this abuse. Just because you went through it, you want me also to go through it. I think it's a mistake that I came to talk to you. I'm leaving.
Oh darling.